கிறிஸ்துவுக்குள் அன்பான சகோதர சகோதரிகளே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் அனைவருக்கும் என் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் உங்கள் கையின் பிரயாசத்தையும் உங்கள் ஊழியத்தையும் சபைகளையும் ஆசீர்வதித்து பெருக பண்ணுவாராக. எத்தனை வருஷங்களாக பாடுகளோடும் வேதனைகளோடும் வியாதிகளோடும் கடன் பிரச்சனைகளோடும் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற எனக்கு இந்த வருடமாவது ஒரு மகிழ்ச்சியின் ஆண்டாக, ஆசீர்வாதமான ஆண்டாக, ஆரோக்கியமான ஆண்டாக அமையுமா என்ற ஏக்கத்தோடு இந்த புதிய ஆண்டை துவக்குகின்ற என் அன்பு தேவ பிள்ளைகளே, கவலைப்படாதிருங்கள். ஆபகூக் 2வது அதிகாரம் 3வது வசனத்தில், அதற்கு காத்திரு, அது நிச்சயமாகவே வரும், அது தாமதிப்பது இல்லை என்று எழுதியிருக்கிற வாக்குத்தத்த வசனத்தின்படி உங்களுடைய மகிழ்ச்சியின் நாட்கள், ஆரோக்கியமான நாட்கள், ஆசீர்வாதமான நாட்கள் நிச்சயமாகவே வரும், சீக்கிரமாகவே வரும். இனி அது தாமதிப்பது இல்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆகவே விசுவாசத்தோடும் ஜெபத்தோடும் உற்சாகத்தோடும் இந்த புதிய ஆண்டை துவக்குங்கள். இன்று முதல் ஜெயம் உங்களுக்கு. யோசேப்பு உயர்த்தப்படுவதற்கும் தரிசனம் நிறைவேறுவதற்கும் 13 வருஷங்கள் காத்திருந்தார். ஆபிரகாம் குழந்தைக்காக 25 வருஷங்கள் காத்திருந்தான். ஒரு வியாதியஸ்தன் சுகத்தை பெறுவதற்காக 38 வருஷங்கள் காத்திருந்தான். இவர்கள் விரும்பிய ஆசீர்வாதங்கள், நன்மைகள் ஜோதிகளின் பிதாவிடத்திலிருந்து வந்தது. இதே போல பல வருஷங்களாக நன்மைகளுக்காகவும் ஆசீர்வாதங்களுக்காகவும் காத்து கொண்டிருக்கிற உங்களுக்கும் நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிற நன்மைகள், ஆசீர்வாதங்கள் சீக்கிரமாகவே வரும். இந்த வருஷத்திலேயே வரும். இனி அது தாமதிப்பது இல்லை. விசுவாசியுங்கள், கர்த்தர் அற்புதங்களை செய்வார், உங்களை ஆசீர்வதிப்பார். கர்த்தரிடத்திலிருந்து சீக்கிரமாகவே நன்மைகளையும் ஆசீர்வாதங்களையும் பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் நாம் அறிந்திருக்க வேண்டிய 3 காரியங்களை இந்த செய்தியின் மூலம் சுருக்கமாக தியானிப்போம். முதலாவதாக 2 தீமோத்தேயு 1வது அதிகாரம் 12வது வசனத்தில் எழுதியிருக்கிறபடி, நான் விசுவாசித்திருக்கிறவர் இன்னார் என்பதை அறிந்திருக்க வேண்டும். நான் விசுவாசித்து தொழுது கொள்கின்ற என் ஆண்டவர் வானத்தையும் பூமியும் உண்டாக்கின சர்வ வல்லமையுள்ள தேவன். செங்கடலை இரண்டாக பிளந்து வழியை உண்டாக்கி இஸ்ரவேல் ஜனங்களை வெட்டாந்தரையிலே வழி நடத்தினவர். 20 லட்சத்துக்கும் அதிகமான இஸ்ரவேல் ஜனங்களுக்கு அனுதினமும் வானத்திலிருந்து மன்னாவை கொடுத்து போஷித்தவர். 40 வருஷ காலமாக இஸ்ரவேல் ஜனங்களின் உடைகள் கிழியாமலும் அவருடைய பாதரட்சைகள் பழமையாய் போகாமலும் பாதுகாத்து வழிநடத்தினவர். இன்றும் ஜீவனுள்ளவராய் என்னோடு கூட இருக்கிறார் என்பதை அறிந்திருக்க வேண்டும். நாங்கள் ஆராதிக்கிற எங்கள் தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவராய் இருக்கிறார், எங்களை விடுவிக்க வல்லவராய் இருக்கிறார், எங்களை ஆசீர்வதித்து வழிநடத்த வல்லவராய் இருக்கிறார் என்று நாம் விசுவாசித்திருக்கின்ற இயேசு கிறிஸ்துவை பற்றி அறிந்திருக்க வேண்டும். இரண்டாவதாக யோபு 42வது அதிகாரம் 2வது வசனத்தில் எழுதியிருக்கிற வார்த்தையின்படி, தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லமையுள்ள தேவன், நீர் செய்ய நினைத்தது ஒருபோதும் தடைபடாது என்பதையும் நாம் அறிந்திருக்க வேண்டும். கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் ஊழியத்தில் ஒரு காரியத்தை செய்ய நினைத்துவிட்டால் அதை எந்த மனுஷனாலும் பிசாசினாலும் எந்த சக்தியினாலும் தடுக்கவே முடியாது.
கர்த்தர் செய்ய நினைத்தது அது நிச்சயமாகவே வரும், சீக்கிரமாகவே வரும், இனி தாமதிப்பது இல்லை. 100 வயது வரைக்கும் குழந்தை இல்லாமல் ஏங்கி தவித்த ஆபிரகாமின் சந்ததியை வானத்தின் நட்சத்திரங்களைப் போல பெருக பண்ணினவர் நம் தேவன். 38 வருஷங்கள் வியாதியாய் படுத்த படுக்கையாய் வேதனைப்பட்டு கொண்டிருந்த மனுஷனை ஒரு நொடி பொழுதில் சுகத்தை தந்து எழுந்து நடக்க பண்ணினவர் நம் தேவன். எல்லாராலும் புறக்கணிக்கப்பட்ட தாவீதை தேசத்திற்கே ராஜாவாக உயர்த்தி கனப்படுத்தினவர் நம் தேவன். உங்கள் வாழ்க்கையிலும் ஊழியத்திலும் இன்று முதல் காணப்படுகின்ற எல்லா தடைகளையும் நீக்கி எல்லா காரியத்தையும் வாய்க்க பண்ண போகிறார். இதை நீங்கள் விசுவாசித்து கர்த்தரே தேவன் என்பதை அறிந்து கொள்ளுங்கள். மூன்றாவதாக ரோமர் 8வது அதிகாரம் 28வது வசனத்தில் எழுதியிருக்கிறபடி, தேவனிடத்தில் அன்பு கூறுகின்ற எனக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாகவே நடைபெறுகிறது என்பதையும் அறிந்திருக்க வேண்டும். இதுவரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில் தீமையான காரியங்கள் நடைபெற்றிருக்கலாம். அதுவும் கூட உங்கள் வாழ்க்கையில் நன்மைக்கேதுவாகவே நடைபெற்றிருக்கிறது என்று விசுவாசியுங்கள். அந்த தீமையை கூட கர்த்தர் நன்மையாக முடிய பண்ணுவார். யோசேப்பின் வாழ்க்கையில் அநேக தீமையான காரியங்கள் நடைபெற்றது. ஆனால் அதை எல்லாவற்றையும் கர்த்தர் நன்மையாக முடிய பண்ணினார். இதே போல என்னுடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் எல்லாவற்றையும் நன்மைக்கு ஏதுவாகவே செய்கிறார் என்று விசுவாசியுங்கள். உங்கள் வாழ்க்கையிலும் உங்கள் ஊழியத்திலும் நடைபெறுகின்ற காரியங்கள் அனைத்தையும் கர்த்தர் நன்மைக்கு ஏதுவாகவே செய்கிறார் என்பதையும் அறிந்து கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் செலுத்துங்கள். கர்த்தர் உங்கள் வாழ்க்கையிலும் ஊழியத்திலும் சீக்கிரமாகவே நன்மைகளையும் ஆசீர்வாதங்களையும் தந்து உங்களை உயர்த்தி ஆசீர்வதிப்பார். இனி அது தாமதிப்பது இல்லை. அன்பின் பரலோக பிதாவே, என்னோடு கூட இணைந்து ஜெபித்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக உம்முடைய சமூகத்தை நோக்கி நான் பார்க்கிறேன். அவருடைய வாழ்க்கையில் ஊழியத்தில் காணப்படுகின்ற எல்லா தடைகளையும் நீக்கி எல்லா நன்மைகளையும் ஆசீர்வாதங்களையும் சீக்கிரமாகவே தந்து இந்த வருஷத்தை நன்மையால் முடிசூட்டுவீராக. நீர் சர்வ வல்லமுள்ள தேவன் என்பதையும், தேவரே நீர் சகலத்தையும் செய்ய வல்லவர் என்பதையும், எனக்கு எல்லாவற்றையும் நன்மைக்கேதுவாகவே செய்கிறார் என்பதையும் அறிந்து கொள்ளவும் விசுவாசிக்கவும் ஒவ்வொருவரையும் கர்த்தர் பலப்படுத்துவீராக. துன்பத்தை கண்ட வருஷங்களுக்கும் சிறுமைப்படுத்தின நாட்களுக்கும் சரியாய் மகிழ்ச்சி நாட்களை தந்து ஆசிர்வதியும். வியாதிகள் மாறட்டும், வறுமைகள் மாறட்டும், வேதனைகள் மாறட்டும், பாடுகள் மாறட்டும், கவலைகள் மாறட்டும், கண்ணீர்கள் மாறட்டும், தோல்விகள் மாறட்டும், பயங்கள் மாறட்டும். இந்த பிள்ளையுடைய துக்கமெல்லாம் சந்தோஷமாக மாறட்டும். தடைகள் விலகட்டும், அற்புதங்கள் நடக்கட்டும், அதிசயங்களை காண பண்ணுவீராக, ஆசீர்வதித்து உயர்த்தி கனப்படுத்துவீராக என்று இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வாழ்த்தி ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.